கரூர்ல வந்து பிள்ளைகள் இறந்துச்சுல்ல, என் ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு அவ்வளவு பிரச்சனை இல்ல, ஆ எங்களுக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்துருக்கான், அது தப்பு கிடையாது, ஆ இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை இது. ஒரு பச்சை பிள்ளை, அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது, அந்த பிள்ளை இறந்துருக்கு. அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, ஆ விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்துருக்கு, அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்ல, ஏன்னா அதை அதனால நான் விஜய் சேரை நான் கிட்ட இருந்து பா- கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல? ஆ இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆ ஒரு ஒரு உயிர் போயிருக்கு, அது போயிருக்கு, அதை விட்டு போட்டு ஆ நம்ம வந்து நாங்க விஜய் சாரை கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்கினோம், அதனால எங்க பிள்ளை உயிரை அவ்வளவு பெருசு இல்ல, அதுக்காக இவ்வளவு பேசுறீங்களே. உங்களுக்காக எத்தனை பேரு எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் போயிட்டு உயிர் போயிட்டேன்னு சொல்லி எத்தனை பேர் கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க. அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணியை கழிச்சு ஊத்துற மாதிரி இருக்கு.